வணக்கம், நான் சுரேஷ். இன்றைய வீடியோ என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஈழத்தில் இருந்து போன சரிகமா பாடின பாட்டு நான் இதுவரையும் பார்க்கல. அப்போ நேற்று பார்த்தபோதில் இப்படி சில பேர் அதை அந்த பிள்ளைய அசிங்கமாக என்ன கஷ்டத்தை காட்டினது, எங்களை ஈழத்தில் எப்படி வந்து இப்படிக்கான விஷயங்கள் ஒவ்வொரு இதர் ஒவ்வொரு மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி தான் பார்ப்போம். சின்ன ஒரு வீடியோ காணொளி பதிவிடுவோம் என்று பார்த்தோம். உண்மையில் சொல்லப்போனால் கிருஷ்ணா தம்பி உண்மையை சொல்லி தன்னுடைய கஷ்டம், சைக்கிளில் திரிஞ்சன், மோட்டர் சைக்கிளில் திரிஞ்சன், அப்படி ஒரு கஷ்டங்கள் தன்னுடைய உண்மை, இப்படி படிப்பு இப்படி இருந்தது, ஸ்கூலில் காலேஜ் அப்படி படித்தது, தன்னுடைய வறுமையை சொல்லி இப்படி சைக்கிளில் திரிஞ்சு வந்து மோட்டார் சைக்கிள் எடுத்து கார் எடுத்து இன்றைக்கு கிருஷ்ணா உலகத்துக்கு வளர்ந்து வர இன்றைக்கு தூத்தினார்கள். அதுபோல் இன்று இந்த பிள்ளையை போட்டு இதென்று அதுவும் வளர்ந்து வர பிள்ளைகள் இப்படி ஏன் ஒரு சிலர் செய்கிறான்னு தெரியலை. ஏன் அந்த புள்ள கஷ்டத்தை சொன்னால் உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? அது அந்த பிள்ளை இந்த கஷ்டம் உண்மையான ஒரு நிலப்பாட்டில் இருந்தது. ஸ்ரீலங்காலேருந்து மீடியாவில் பாடினா நான் அந்த வீடியோன்னு பார்க்கல. ஆனால் ஒரு சில மீடியாவில் காட்டியிருந்தாங்க நல்ல உடுப்பு போட்டிருக்கு, அது அந்த மீடியாக்காரருக்கு உதவி செய்திருக்கலாம் அப்படி வந்து. அது இன்றைக்கு பெற்றோர்கள் வீடியோ விட்டிருந்தார்கள், அதை பார்த்துருந்தோம். அது உண்மையிலே கவலையாக இருந்த அந்த வீடியோ. உண்மையில் அவர்கள் சொன்ன உண்மையோ நாங்கள் சொல்கிறத விட அவர்களில் சொன்ன உண்மை அதில் காட்டுது. பெற்றோர்கள் எப்படி வந்தார், அந்த ஊர் மக்கள் வேலை செய்து ஒரு நாள் சம்பளத்தை போட்டு எல்லோரும் சேர்ந்து அந்த புள்ளையை அனுப்பி வச்சிருக்கார். அப்படியான புள்ளையெல்லாம் நாங்கள் வரவேற்கணும், பாராட்டணும். உண்மை அதுதான். நாங்கள் ஒரு உதவி செய்ய எல்லோரும் வந்து நாங்கள் எங்களோட இலங்கையில் வந்து மூன்று தர மக்கள் இருக்கா. ஒன்று வசதியாக இருக்க இடத்தர மக்கள், மற்ற மலையக மக்கள், இனியில் ஒன்று ஒரு கஷ்டப்பட்ட மக்களாக இருக்காங்க. அவங்க தங்கள் கஷ்டத்தை தான் சொன்னாங்க. அதுக்காக அந்த மீடியா தங்களோட உழைப்புக்காக செய்தண்டு இங்கே கொஞ்சம் பேர் கதைக்கிறீர்கள். 100க்கு 10% தான் கதைக்கிறீர்கள், மற்ற மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மையில கதைக்கிறீர்கள். அந்த பிள்ளையை வளர்ந்து வர விடுங்கள். இப்படி ஒவ்வொரு மீடியாலும் கதைக்க அந்த பிள்ளையின் வாழ்க்கை இதுதான். அந்த பெற்றோர் கதைச்ச அப்புறம் தான் இந்த வீடியோ பார்த்து வச்சு ஒரு சின்ன பதிவீடு செய்யணுமென்று எனக்கு ஒரு தோண்டிச்சுது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். உண்மையில் நமக்கு பொறுக்க முடியலை. அப்படி நான் அதுக்கு முதல்லேயும் கதைக்கிறாங்கன்னு எனக்கு புரிஞ்சு கொள்ளல. நான் என்னடா பார்க்கல இந்த பாட்டு. இது இந்த வருஷம் இனி தான் பார்க்கணுமென்று நேற்று இதை பார்த்தேன். உண்மையில அது அந்த மலையாள மக்கள் எல்லோரும் சேர்ந்து அதெல்லாம் காட்டுறாங்க. அது அந்த தன் புள்ள மெயின் ஊரில் இப்படி நல்ல உடுப்பு போட்டிருந்தா அது அந்த பெற்றோர் மேரேஜ் பெற்றோர் சொல்கிறதே கேட்டால் காணும். நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே பாருங்கள். ஓகே, இதில் போல கருத்துக்கள் போல இந்த மன்னிச்சுக்கொள்ளவும். எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இப்படி விமர்சனம் செய்யாமல் அவர்களை வளர்த்து விடணும். என்னுடைய அந்த தங்கச்சி வாழ்த்துக்கள். நீங்கள் பாடி வெற்றியோ திரும்ப வேணுமென்று நீங்கள் இந்த பெற்றோரின் வீடியோ நீங்கள் பாருங்கள்.
இல்லைங்க, அவங்க நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாங்கிக்காது என்ன படிக்குது எல்லாமே செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அவங்க பெரிய நல்லவங்க இருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம். உண்மை பொய்யெல்லாம் சொல்லலடாங்க. டீச்சர் மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் போயிருந்தோம். அந்த பட்சத்தில் சட்டிப்பானை கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வைக்க அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நாங்கள் அப்படித்தான் அங்கே அவங்க வச்சுட்டு போன மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு என்னமோ சொல்லுவாங்க, இப்படி சட்டி பானை தப்பு போனால் அது கூட சொல்லுவாங்க. அப்படிலாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பா பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பசங்க
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாம போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறோங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பார்த்து திட்டுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பா எதுவும் பேசிடாது. நாங்கள் இருக்கிற அதான் நிலைமை. அங்கே பொய்ய பேசல, உண்மையை தான் கும்பிடுறோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
துணத்து முகாம் கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்றோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்றோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்க, தெரியும். ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க.
நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த தங்கச்சியின் அம்மா அப்பா பார்த்தாலும் உண்மையில் நீங்கள் கலங்காதீங்க. ஒரு சிலர் என்னத்தை சொல்கிறது, கணக்காக கதைக்கலாம் அவர்களை பற்றி. நாங்கள் தேவையில்லாமல் அவர்களை பற்றி கதைக்க தேவையில்லை. நீங்கள் உங்கள் பிள்ளை கடவுளை வேண்டி கொண்டிருங்கள். அவங்க நல்லா வின் பண்ணி வருவாங்க. அதுதான் நமக்கு சொல்ல வேண்டிய. இப்படி இனி யாரையும் இந்த கஷ்டத்துங்களை சொல்கிற பிள்ளைகளை கேவலப்படுத்தாதீர்கள். தயவு செய்து அவர்கள் மீண்டும் வளர்ந்து வரணும். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் புல சரி இருந்தால் நான் சொன்னதில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து சரி, பிள்ளைகள் எதிரும் இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.